நலமோடு வாழ சில குறிப்புகள். சிப்ஸு, குளிர்பானம் இது சாப்பிடும்போது நம்மளுக்கு வயிறு நிறைஞ்ச ஃபீலிங்கே வராது. அது ஏன்? அப்படி அதில் என்ன தான் சேர்க்குறாங்க? நம்ம ட்ரெயினில் இல்லைனா பஸ்ஸில் இல்லை சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது கூட நம்மளுக்கு பசி எடுத்தாலோ, அப்படி இல்லை பசியே எடுக்கலைனாலும் நம்மளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும்னு தோணும். ஸோ அந்த டைமில் கை கொடுக்கக்கூடியது சிப்ஸும் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸும் தான். இது நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு வயிறு நிறைஞ்ச ஒரு ஃபீலே இருக்காது. இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே பதப்படுத்தப்பட்டது. இது எல்லாமே நம்ம சாப்பிட தூண்டும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் மட்டும் கடந்த 10 ஆண்டுகளாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளுடைய மார்க்கெட் ரேட் அதிகமாகிருக்கு. அதுக்கு காரணம் நம்ம அதிகமாக மார்க்கெட்டிங் ஃபுட், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகமாக வாங்கி சாப்பிட்றதுனால தான். அப்படி வாங்கி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்லதை தான் சாப்பிட்றோமாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சொல்கிறோமே, அப்படின்னா என்ன? பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னால் என்ன அப்படின்னா, நம்ம ஈஸியாக சொல்லணுன்னா நம்ம கிச்சனில் என்ன செய்ய முடியாதோ அதை வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் செய்கிறாங்கன்னா அதை தான் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா சிப்ஸு, சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ரொட்டி, பன்னு இந்த மாதிரியான உணவுகள் சொல்லலாம். இதை ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபேக்ட்ரியில் அவங்க தயாரிச்சுக்கிறாங்கன்னு சொல்லலாம். இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா ஒரு பால்லேருந்து தயிர் எடுக்கிறோம். இது வந்து பதப்படுத்தப்பட்டு நம்ம வந்து தயிர் எடுக்கிறோம். ஸோ இதுவே ஒரு ஃபேக்ட்ரியில் அந்த பால்லேருந்து தயிர் எடுக்கிறாங்கன்னா அதனுடைய சுவைக்காக என்னென்ன ஆட் பண்ணுவாங்க? அதனுடைய நிறம், சுவை, சர்க்கரை, சோள சிரப் இந்த மாதிரியான வகை எல்லாம் ஆட் பண்ணுறதுனால அந்த தயிரே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை தான் பதப்படுத்தப்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உணவுப் பொருளில் இந்த மாதிரி அதிகமான கெமிக்கல் யூஸ் பண்ணால் அதில் எந்த ஒரு ஊட்டச்சத்துமே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏற்கனவே இருக்கிற அந்த ஊட்டச்சத்துமே போயிடும். இந்த மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னால கம்பெனிக்கு வேணால் நிறைய லாபம் இருக்கலாம், ஆனால் மக்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அதிகப்படியான பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு பார்த்தா அதிகமாக கார்பன் இருக்கக்கூடிய குளிர்பானங்கள், அடுத்து இனிப்பு, கொழுப்பு, உப்பு இந்த மாதிரியான வகை உள்ள சிப்ஸு, முட்டாய் இந்த மாதிரியானது. அடுத்து வந்து மொத்தமாக தயாரிக்கக்கூடியது பிஸ்கெட்டு, ரொட்டி, பேஸ்ட்ரிகள், கேக்ஸ் இந்த மாதிரியான வகைகள் உண்டு. அடுத்து இறைச்சி, cheese, pasta, pizza, burger, hot dogs இந்த மாதிரியான உணவுகள். அடுத்து instant soup, instant noodles, baby formula கொண்ட ஃபுட்டு, இது எல்லாமே அதிகமான பதப்படுத்தப்பட்ட உணவுகள். ஃபேக்ட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய அதிக அளவு சர்க்கரை, உப்பு, கொழுப்பு, லிக்யூடு கெமிக்கல்ஸ் இது எல்லாமே நம்ம கிச்சனில் என்றைக்குமே பயன்படுத்த போகிறது கிடையாது, பயன்படுத்தினதும் இல்லை. ஒரு விஞ்ஞானி என்ன சொல்கிறாங்கன்னா, நாகரிகம் எப்போ தொடங்குச்சோ அப்போலேருந்து இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு உணவை நீண்ட நேரம் வச்சுருக்கணும், பாதுகாக்கணுங்கிறதுக்காகவே அதில் பாக்டீரியா, பூஞ்சை இந்த மாதிரியான உள்ளது வராமல் இருக்கிறதுக்காக, அதாவது அந்த உணவு வந்து ஈரத்தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதில் எந்த பாக்டீரியாவும் பூஞ்சையும் வராது அப்படிங்கிறதுனால வெயிலில் காய வச்சு அதை வந்து பதப்படுத்தப்பட்ட ஆரம்பித்தாங்க. இதுவே நாகரிகங்கள் போக போக, பல தலைமுறைகள் போக போக உப்பு சர்க்கரையோட அளவு வந்து பதப்படுத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஊறுகாயில் நம்ம என்ன சேர்ப்போம்? உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, வினிகரு, சிட்ரிக்குடைய ஆசிட் இதெல்லாம் சேர்த்து இந்த உப்பு ஊறுகாயை நம்ம வந்து கெட்டு போகாமல் பாதுகாப்போம். ஸோ அதை மாதிரி இன்னும் கெமிக்கல்ஸ்லாம் சேர்க்கணுன்னா FSSAI நிறுவனத்தோடைய அந்த நிறுவனம் வந்து அவங்க தரத்தை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உணவுப் பொருட்களில் பாக்டீரியாவை தடுக்கிறதுக்கு ஆன்டி மைக்ரோபியல் பயன்படுத்துகிறாங்க. உணவுப் பொருட்கள் மட்டும் கிடையாது, ஃபேஸ் க்ரீம், ஷாம்பு, சன்ஸ்க்ரீன் இந்த மாதிரியான அழகு சாதன பொருட்களையுமே இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அது கெடாமல் இருக்கிறதுக்காக. இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தா ஒரு 60-70 ஆண்டுகளாகவே இந்த பதப்படுத்த உணவுகள் தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இதனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, நம்ம எடுத்துக்கிற அளவை பொறுத்து இருக்குது. ஸோ ஆனால் இது சாப்பிட்றதுனால எந்த ஒரு ஊட்டச்சத்தும் நம்மளுக்கு இருக்கிறது இல்லை. இந்தியாவில் மட்டுமே பதப்படுத்தப்பட்ட உணவுகளுடைய மதிப்பு $500 பில்லியன் அதிகரிச்சிருக்கு. இப்போ காய்கறிகளையும் பருப்புகளையும் கூட பதப்படுத்த தான் செய்கிறாங்க. ஸோ ஆனால் மிக பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு பார்த்தோன்னா அந்த ஃபேக்ட்ரியில் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சாக்லேட்டு, சிப்ஸு, பிஸ்கெட் இந்த மாதிரியான உணவுகள் தான் மிக பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னு சொல்கிறாங்க. டாக்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் வந்து இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு அடிமையாகிட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிகரெட்டுக்கெல்லாம் அடிமையாகிட்டு வராங்க, ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் அடிமையாகிட்டு இருக்க மாதிரி குழந்தைகள் வந்து இந்த மாதிரியான சிப்ஸ் வகைகள், குளிர்பானங்களுக்கெல்லாம் வந்து அடிமையாகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போதான் முக்கியமான பாயிண்ட்டு, இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு ஏன் ஃபில்லிங்கான ஃபீல், அதாவது வயிறு ஃபில்லான ஃபீலிங்கே ஏன் வர்றதில்லைங்கிறத பார்ப்போம். நம்ம ஏதாவது சாப்பிடும்போது நமக்கு போதுங்கிற உணர்வை நம்ம மூளை தான் வந்து சிக்னல் கொடுக்கும். ஆனால் இதுவே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு வந்து நம்ம சாப்பிடும்போது அது போதுங்கிற உணர்வையே தராது. அந்த நம்ம மூளையும் வந்து செயல்பாட்டில் இருக்காது. அதாவது நம்மளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால அந்த சிக்னலை வந்து மூளை வந்து அனுப்பாது. ஸோ அதனால இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாம் நமக்கு பிடிக்கும்னே செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை சாப்பிட்றத வந்து கண்ட்ரோலே பண்ண மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ரொம்ப நாள் இருக்கணுங்கிறதுனால அது நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதனால புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி உணவுகளில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நம்ம பார்த்த உடனே அது ரொம்ப ஈர்த்து நம்ம கண்ணுக்குமே அது ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கு காரணம் அதில் சேர்க்கப்படக்கூடிய கலரும் அதனுடைய டேஸ்ட்டும் தான். ஸோ இதுக்காக சேர்த்து இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்னால நம்மளுக்கு நாளடைவில் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகி நம்ம உடம்பு பலவீனமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சாப்பிடும்போது நிறைய பேருக்கு உடல் பருமன் ஏற்படுது. ஸோ இந்த கடந்த ஆண்டுகளில் இந்த ஒபிசிட்டிங்கிறது ஒரு பெரிய வியாதியாகவே இருந்துட்டு வருது. இந்த மாதிரியான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எடை மட்டும் அதிகரிக்கிறது கிடையாது, நீரிழிவு, ரத்த அழுத்தம், இதயம், சிறுநீரக நோய், புற்றுநோய் இந்த மாதிரியான நோய்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னும் கொடுமையான விஷயம்னு பார்த்தா அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு குழந்தைகள் தான் அடிமையாகிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் இருக்கிறதுனால இந்த சிப்ஸு, மிட்டாய், சாக்லேட், பேக்ஸ் பண்ண குளிர்பானங்கள் இந்த மாதிரியான வகை உணவுகள் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ஒபிசிட்டி அதிகமாகுது. இந்தியாவில் மட்டும் 50% குழந்தைகள் பதப்படுத்தப்பட்ட உணவுகள்னால பாதிச்சிட்ருக்காங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை குறைக்கிறது தான் சிறந்த வழி. நம்ம பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வாங்கும்போது அதனுடைய லேபிளை பார்க்கறது ரொம்ப அவசியம். ஸோ இதை பற்றி நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனை ஷேர் பண்ணுறேன், கட்டாயம் போய் பாருங்கள்.
அதாவது அந்த லேபிளில் ஃபார் எக்ஸாம்பிள் சிப்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சிப்ஸில் எவ்வளோ சால்ட்டு, எவ்வளோ கொழுப்பு சேர்த்துருக்காங்கிறத பின்பக்கம் வந்து இன்க்ரீடியன்ஸோ அவங்க சேர்த்துருப்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இப்போது ரீசெண்ட் டேஸில் இதுக்கப்புறமா சில சில நிறுவனங்கள் வந்து கொண்டுட்டு வராங்க. முன்னாடி வந்து ஊட்டச்சத்து விவரங்களை தெரிய வைக்கிற மாதிரி முன்னாடி கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாலே 80% பிரச்சனைகள் கம்மியாயிடும். ஏன்னா என்ன அதில் சேர்த்துருக்காங்கன்னு பார்த்து நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து நம்ம சாப்பிடுவோம். அமெரிக்கா நாட்டில் முன்பக்கம் லேபிள் ஊட்டச்சத்து விவரங்கள் இருக்கணுன்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதனால் மக்கள் வந்து அவங்களுடைய தேவைகளை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. என்னென்னா முன்பக்கம் லேபிளில் என்ன இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சு கொடுத்துக்கிட்டோன்னா யாரும் அந்த அளவுக்கு வாங்க மாட்டாங்கன்னு அப்படின்ட்டு அவங்க நிறுவனம் யோசிக்கிறாங்க. ஆனால் என்னென்னா சிகரெட் பாக்கெட்லேயே முன்பக்கம் வந்து அவங்க அதனுடைய விளைவுகளை போட்டிருக்காங்க. ஆனால் சிகரெட் வந்து குடிக்காமலா இருக்காங்க. அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் அந்த மாதிரியான அந்த அதனுடைய விளைவுகள் போட்டிருக்காங்க. ஸோ யாருமே ட்ரிங்க் பண்ணாமலா இருக்காங்க. இந்த விஷயத்தில் மிகப்பெரிய பங்கே வந்து அரசாங்கத்தோடைய தான் இருக்கணும். ஏன்னா அரசாங்கம் தான் இந்த மக்களுக்கு எது ஆரோக்கியமான உணவுங்கிறத தேர்ந்தெடுத்து அவங்க விளம்பரம் செய்கிறதுக்கோ விற்பனை செய்கிறதுக்கோ அனுமதிக்கணும். இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்ட்டு அரசாங்கமும் மீடியாவும் சமூகமும் நிறுவனமும் விளம்பரப்படுத்தக்கூடியது அவங்க கடமையே. இதெல்லாம் பண்ணியும் மக்களுக்கு தேவைன்னா அவங்க சொந்த விருப்பத்தின்படி அவங்க முடிவெடுத்துக்கிட்டோன்ட்டு விட்டுறணும். அடுத்து அரசாங்கம் என்ன பண்ணணும்னா அந்த உப்பு, சர்க்கரை, கொழுப்பு அதிகமாக உள்ள உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு தடை செய்யணும். இந்த மாதிரியான பொருட்கள் தீங்கு விளைவிக்கும்னு மக்கள் அறிஞ்சாலுமே ரொம்ப சாப்பிடாம கம்மியாக சாப்பிட்டுக்கிறது சிறந்தது. உணவு தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுடைய லாபத்தை மட்டும் முதலாவதாக வைக்காமல் மக்களுடைய ஆரோக்கியத்தை முதலாவதாக வச்சா இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம குழந்தைகளுக்கு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வாங்கி கொடுக்காதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாட்டி செஞ்ச ஸ்நாக்ஸ் மாதிரி நம்மளும் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுப்போம்.